வணக்கம் என் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஜெயராஜ். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா காளான் பண்ணை அரியலூர் மாவட்டத்திலேருந்து நம்மக்கிட்ட சீட்டு வாங்கி பயன்படுத்தினது தான். இப்போ இந்த சீட்டு பார்த்திங்கன்னா காளான் பண்ணை உள்ள மரம் வச்சு கட்டிட்டு நல்லா நீட்டாக நம்ம சீட்டை வாங்கி ஆணி அடிச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணதான், சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா 10 வருஷம் தாங்குன்னு சொல்லி கொடுத்தது தான். 0.4 mm கொடுத்தோம் காளான் பண்ணைக்கு. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காரு. உள்ளே வெளியே எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா கிலோ 200 ரூவான்னு கொடுத்தோம். நீளமான சீட்டு கிலோ 200 ரூவான்னு கொடுத்தோம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது கிலோ 200 ரூபாய்க்கும் இருக்குது. அதே மாதிரி 5 அடி, 6 அடி, 7 அடி, 8 அடி, 9 அடி, 10 அடி சீட்லாம் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதே 0.4 mmலேயே 10 அடிக்கு உள்ளே இருக்கிற சீட்லாம் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சைடில் தடுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிட்டு சீட்டுங்களை வச்சு தடுத்துக்கலாம். கிலோ 120 ரூபா தான். ஒரு 10 அடிக்கு உள்ளே இருக்கிற சீட்டு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். மேற்கூரைக்கு மட்டும் நீங்கள் நீளமான சீட்டை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு சைடில் அடைக்கிறதுக்கு இந்த 120 ரூபா சீட்டு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு ரொம்ப மிச்சமாகும். நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து நல்லா நீட்டாக வாங்கி பண்ணி பயன்படுத்திக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக 20 கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியும், 20 கிலோவுக்கு உள்ளே வாங்கினீங்கன்னா நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இந்த சீட்டு வெளிப்பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா அருமையாக சூப்பராக பண்ணியிருக்காரு. நீங்களும் வாங்கி பயனடையுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக ஒரு குறைஞ்ச விலையில் பண்ணிக்கலாம். காளான் பண்ணைக்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளே காளான் பண்ணை போடுறோம் அப்படின்னா உள்ளே வந்து காணலே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் காளான் பண்ணை போட முடியும். காளான் பண்ணைக்கே நம்ம ஜெய்தமிழா பேனல் ஷீட் கொடுத்துருக்கோம். நல்லா நீட்டாக இருக்குது. வாங்கி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் எங்களை தொடர்பு கொள்ள 9042897857ங்கிற நம்பரும் 9043897857ங்கிற நம்பரும் கால் பண்ணி ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜெய் தமிழா பேனல் சீட்டுன்னு கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா நீட்டாக நம்ம இருக்கிற கடையை காட்டும். நன்றி, வணக்கம்.